இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போங்க. So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை தனலட்சுமி அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 13. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 248 735. சரிங்களா? ஸோ 12/8/2025 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 351 367. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம். எங்கள் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் மீன்ஸ் என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்குங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். 3D டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ பிடிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஒரு லைக் பட்டன் மூலியமாக ஒரு சப்போர்ட்டாக தெரிவிங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, சரிங்களா? அது எங்களை இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி விடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் கொடுத்த அந்த சப்போர்ட்டுக்கே நம்ம இப்போ நைட்டில் வீடியோ போடுறோம், சரிங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம். நம்ம இப்போ நைட்டில் நம்ம வீடியோ போட்டோன்னா காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் கூட ஒரு லைவ் இந்த மாதிரி கூட நம்ம இது பண்ணலாம். ஒரு மிஷின் நம்பர் வர மாதிரி வரும்போது ஒரு லைவாக கூட நம்ம போட்டோம், சரிங்களா? எப்போ guessing வருது, ஏன்னா நம்ம வந்து ஓப்பன் போஸ்ட் ஒரு 3 மணிக்கு போடுறோங்க, சரிங்களா? போடுறோம், எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியல. இல்லையா நம்ம மிஷின் நம்பர் ஒரு 2:40க்கு வருதுன்னா கொஞ்சம் guessing எடுத்துகிட்டு ஒரு 2:50 கூட நம்ம லைவ் மாதிரி கூட நம்ம இது பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணி கொடுக்கலாம், சரிங்களா? அது உங்களுடைய சப்போர்ட் தான் இருக்குது, அதை கொஞ்சம் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணி எங்களை கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அதேமாதிரி நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இன்றைக்கி கூட ஒரு ப்ரூஃப் இருக்குது, சரிங்களா? ஏன் நம்ம வந்து எம்சி guessing குரூப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 572 அப்படின்றத எம்சி guessing குரூப்பில் அடிச்சிருந்தாங்க, சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துருந்துச்சு, நம்ம கொடுத்துருக்கோம், வந்துருச்சு. ஸோ நம்ம கொடுக்கணும்னா இந்த ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் கொடுத்தாவே போதுங்க, சரிங்களா? நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு 5 நம்பரோ 6 நம்பரோ கொடுத்தா போதுன்னா இப்படி கொடுத்தா போதும். இது மிஷின் நம்பரில் வந்துச்சு, ட்ரையல்லையும் ஒரு நம்பர் இறங்குனுச்சுங்க, சரிங்களா? ஸோ இப்போ என்ன பண்ண முடியும், நமக்கு ரிசல்ட்டு வேணுன்றதுனால தான் இதுக்கு இந்த பேட்டர்னில் அடித்தா அடுத்து என்ன பேட்டர்னில் வரும், அடுத்து என்ன பேட்டர்னில் வரும் தான் நம்ம 3 தான் எடுத்திருக்கோம். காரணம் மிஷின் நம்பர் ட்ரையல் 1 ட்ரையல் 2 அந்த மாதிரி இருக்கிறதுனால, சரிங்களா? அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்காங்க.
அதனால தான் நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்கணும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் மாறும். சரிங்களா? இப்போ டைம் இருக்குது, நம்ம வீடியோ போட்டுறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் டைம் இல்லை, போட முடியாது, அதுக்காக தான் சொல்கிறோம். சரிங்களா? அதனால் எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், இந்த KLDR சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் மிஸ் பண்ணால் கூட அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க. அந்த நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். முதல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த பேசிக் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் எதுவாக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஆல் பட்டன் போயிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் போய் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரிங்களா? சில பேர் வந்து எனக்கு வரதில்லை, எங்கெங்க வருது, எப்போங்க போடுறீங்கன்னு கேட்குறாங்க. அவங்களாம் கொஞ்சம் அதை கொஞ்சம் மாற்றுங்க. கண்டிப்பாக நம்ம போட்டதுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் மீண்டும் மீண்டும் நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க சொல்கிறோன்னா, அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் இருந்து நீங்கள் ஒரு 5 ஜோடி நம்பர் எடுக்கணும். சரிங்களா? 5 பேர் எடுக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து ஒரு 15 நிமிஷத்துக்குள்ள எம்சி guessing கொடுப்போம். இதை ரெண்டையும் மேட்ச் பண்ணாவே நீங்கள் கண்டிப்பாக திருடி தட்டி தூக்குவீங்க. அப்படி தான் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? அதுக்கு ப்ரூஃப் நம்ம டெய்லியும் வின்னிங் வீடியோவில் எடுத்து போடுறோம், பாருங்கள். இப்போ நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி 367க்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4D pass பண்ணியிருக்கோம். சரிங்களா? 1 367. சரிங்களா? முன்னாடி 9ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு 4D number நம்ம பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? 4D வந்து பாஸ் பண்ணியிருக்கோம். நம்ம 4 டிஜிட் வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாஸ் பண்ணியிருக்கோம். 6 வின்னிங் வந்திருக்கு. 6 வின்னிங்கில் 3 வின்னிங் 4 வின்னிங் 4Dயாகவே இருக்கும். அந்தளவுக்கு நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? 4D pass பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 367 கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் கொடுத்துருக்கோங்க. 367, 397, 387 இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்லையும் கொடுத்துருந்தோம். இந்த மாதத்தோடைய 6வது ஏபிசி வின்னிங்கை வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதை தான் நான் சொல்கிறேன். 6வது ஏபிசி வின்னிங்கை வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். 12ஆம் தேதி தாங்க ஆகுது. ஒரு நாள் டு ஒரு நாள் 3D அடிச்சிட்ருக்கோம். சரிங்களா? டெய்லியும் 2Dயும் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் இது பண்ணுங்கள். ஸோ நம்ம கெஸ்ஸிங்கில் எந்த மாதிரி கொடுத்துருந்தோம், நம்ம guessing வீடியோ போடலனா கூட பரவாயில்லைங்க, போட்டிருக்கோம். அதெல்லாம் எந்த மாதிரி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஸோ 3 மார்க் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். 7 6 எல்லாமே எல்லா நம்பரும் வருதுன்றாங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க. சரிங்களா? ஒரு போர்டில் 3 நம்பர் எழுதுனாவே நமக்கு 0 to 9 வந்துடும். சரிங்களா? அது வந்து தெரியும். ஆனால் நம்ம வந்து ஏன் ரிப்பீட்டடாக எழுதியிருக்கோம், இங்கேயும் 1 நம்பர் எழுதிருக்கோம், இங்கேயும் 1 நம்பர் எழுதியிருக்கோம், அதை யோசிங்க. சரிங்களா? இங்கேயும் 0 இருக்குது, இங்கேயும் 0 இருக்குது. ஏன்னா ஒன்று மட்டும் நான் இது பண்ணிட்டு போயிடலாமே, லிமிட்டாக நம்பர் இப்படியே குறைச்சிட்டு போயிடலாமே. 3 3 நம்பர் எழுதி நமக்கு என்ன ஃபார்முலாவில் வருதோ அதாங்க எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? அவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், இது பல ட்ரிப் ஏற்கனவே பண்ணியிருக்காங்க, சொல்லியிருக்கோம், புரிஞ்சுக்கிட்டாங்க. அவருக்காக மீண்டும் சொல்கிறேன். சரிங்களா?
இங்கே 4 நம்பர் கொடுத்தனாலும் நம்ம அதில் ஒன்று மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே இவ்வளோ நம்பர் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஆனால் ஒரு நம்பர் தான் மார்க் பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே சி போர்டில் எப்பயுமே நம்ம கொடுப்போம் 4 to 5 machine number பார்த்துட்டு மாற்றுறதுக்காக. ஸோ 376க்கு நம்ம கொடுத்துருக்கோம், 367க்கு 376 கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சிலே அதை நம்ம மேட்ச் பண்ணியிருக்கோம் பாருங்கள், சரிங்களா? அதே மாதிரி ஆல் போர்டில் இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ஒரு 6ஆம் நம்பர் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு டாப் ஆல்மோஸ்ட் அதாவது ப்ரியாரிட்டி நம்பரில் கொடுத்தது, அது சப்போர்ட்டுக்கு 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இதை எதாவது சேர்ந்து வரணும், இப்படி தான் வரணும்னு சொல்லியிருந்தோம், அப்படி தான் வந்திருக்கு. அதே மாதிரி முதல் நம்பர் கொடுத்துருந்தோம், இதை நம்ம வாய்ஸாகவும் கொடுத்துருந்த பேர் அதிகமாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 3 6 6 அந்த 6 7 இருக்கும். ஸோ இதிலே ஒரு நம்ம 3D number நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? எல்லா நம்பரும் நம்ம எடுத்து கொடுக்க முடியாதுன்றதுனால ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறது, சரிங்களா? அந்த எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 80%, 70 to 80% numbers இதில் இருக்கும். அதனால தான் கம்பேர் பண்ண சொல்கிறோம், சரிங்களா? இந்த வீடியோவை தெளிவாக பார்த்துட்டு கம்பேர் பண்ண சொல்கிறதுக்கான காரணம் அதுதாங்க, சரிங்க. நல்ல ஒரு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம், சரிங்களா? கொஞ்சம் நைட்டில் போட்டுட்ருக்கோம், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி தாங்க எடுத்து போடுறோம். அதனால தான் சப்போர்ட் கேட்குறோம். எங்களை என்கரேஜ் பண்ணுங்கள், நம்ம பழையபடியே கொண்டு வாங்க, சரிங்களா? பாதி பேராவது அட்லீஸ்ட் பாருங்கள். 14,000 பேர் இருக்கிறீங்க, ஒரு 5,000 பேர் 6,000 பேர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நமக்கு வேறு மாதிரியான எடுத்து கொடுக்கலாங்க, சரிங்களா? அது உங்களுடைய சப்போர்ட்டில் தான் இருக்குது, கொஞ்சம் பண்ணி கொடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்ட் பார்த்தலாம். இன்றைக்கி 5 6 0 4, பி போர்டில் 2 4 7 1, சி போர்டில் 9 6 1 0 4 இந்த மாதிரி தான் இருக்குது. சி போர்டை மட்டும் மாற்றிக்கோங்க. இப்போ இதில் இம்பார்ட்டன்ஸ் நம்ம நேற்று மார்க் பண்ணி கொடுத்தங்க. ஸோ இன்றைக்கும் கொடுக்குறோம். அப்படி இல்லைனாலும் ஃபஸ்ட்டு ஒரு 3 நம்பர் நீங்கள் எப்பயுமே ஆர்டராக எடுத்துக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு 3 நம்பர் நீங்கள் எப்பயுமே எடுத்துக்காங்க, இம்பார்ட்டன்ஸ்னு நம்ம கொடுக்கலனா கூட எடுத்துக்காங்க, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோங்க நம்ம. ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9 6 1 0 இந்த அப்படியே வரிசையாகவே வந்து நமக்கு எப்பயுமே வந்து அது கொடுக்குறதாங்க, சரிங்களா? அந்த 4ஆம் நம்பர் மட்டும் மிஷின் நம்பர் பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒருவேளை மிஷின் நம்பரில் 0 வந்துச்சுன்னா 4 இது பண்ணிக்கோங்க, அதுதான், சரிங்களா? ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 92 14 74 59 66 56 44 49 0 0 ஒரு ஃபாலோவிங் நம்பர் 5 5 2 நாளாக கொடுத்துட்ருக்கோம். கொஞ்சம் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. 4 3 7 2 7 7, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லாம் பாஸ் ஆகுங்க. ஏன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் வருது, அட்லீஸ்ட் 2DR நம்ம தட்டி தூக்குவோம், ஒரு போர்டு கண்டிப்பாக வரும். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஃபஸ்ட்டு டாப் மோஸ்ட்டில் நான் ப்ரியாரிட்டியாக போகக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பரும் 8ஆம் நம்பரும் போகிறேங்க, சரிங்களா? 4ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் போகிறேன். ஒரு 3Dயில் இருக்கணும் அப்படின்னா ஒரு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் ரொம்ப அதிகம், சரிங்களா? இந்த 5 7 அப்படின்றது பழைய ஆளுங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்கணும் அப்படின்னா 2-3 வீடியோ பார்த்து அது என்னென்னு தெரிஞ்சுக்கோங்க, கொஞ்சம் கிளியராக இருக்கும், சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசை பணமாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். சரி, ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். நாங்கள் கேட்குற ஹெல்ப்பும் நீங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதான், சரிங்களா? ஒன்று லைக் பண்ணுங்க, இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். அடுத்தது வின்னிங் வேணும் அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பரும் எம்சி கெஸிங்கையும் மேட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக வின்னிங் உங்கள் கையில் இருக்கும். அதுக்கு மீண்டும் மீண்டும் நான் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகி டெய்லியும் இப்போ எப்படி நைட்டில் போடுறோமோ அந்த மாதிரி போடுவோம். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம எடுத்து கொடுப்போம் டெய்லியுமே. அதான் சொல்கிறேன்ல, மாதத்துக்கு பாதி நாள் வின்னிங் வாங்கி கொடுக்குறோம். நம்ம ஏபிசி 3D winning கொடுத்துட்ருக்கோம். மற்ற எந்த சேனலில் கொடுக்குறாங்கன்னு தெரியலைங்க, அந்தளவுக்கு கொடுக்குறோம். ஒரு 10லேருந்து 15 வின்னிங்ன்றது ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ இன்னும் கொஞ்சம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் என்ன நம்மளை மோட்டிவேட் பண்ணிங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் நம்பர் கம்மி பண்ணி நாங்கள் கொஞ்சம் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் பண்ணுவோம். அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் நான் சொல்லிட்டேன், நம்ம கொடுக்குற நம்பர் மிஸ் நம்பரில் வந்துட்டா மிஸ் நம்பருக்கு அப்புறம் எடுத்து கொடுக்குற guessing தான் கொஞ்சம் ஹிட் ஆகும். அதில் தான் வந்துட்டுருக்கு. அதனால தான் நம்ம மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம் சொன்னோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிக்கணும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLE சொந்தம் நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் தவறு விட்டாலும் அதை அவங்க பயன்படுத்திப்பாங்கன்ற நோக்கத்துக்காக பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போகணுன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு மினிமம் இப்போ இந்த 2 நாளாக சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, அந்த சப்போர்ட்டை ரெகுலராக கொடுங்க. இன்னும் உங்களுக்கு நம்ம பழைய சேனல் உங்களுக்கு தெரியுங்க, 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி கொடுத்துட்டு இருந்தன்றது உங்களுக்கு தெரியும். அதே இதுக்கு நம்ம கொஞ்சம் கொண்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொடுக்கலாம். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம 3D numbers பார்த்தோம்னா 861. ஏன்னா ரிசல்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க மேட்ச் ஆகிருக்கு. ஒரு 4 தான் நமக்கு மேட்ச் ஆகிருந்தது. அதை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிறது 90% நம்பர் நம்ம இங்கே எழுதியிருப்போம். அதுக்காக சொல்கிறோம். ஒரு 3 ரிசல்ட் டு 4 ரிசல்ட் தான் நமக்கு மேட்ச் ஆனிச்சு, சரிங்களா? அதை வச்சு தான் நம்ம எடுத்திருக்கோம், ஃபார்முலா யூஸ் பண்ணி எடுத்திருக்கோம். அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் கம்மியாக இருக்கும், பயன்படுத்திக்கோங்க. எப்பயுமே ஒரு நாள் டு ஒரு நாள் வரதுனால கண்டிப்பாக அடுத்த நாளுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அடுத்தடுத்து வரும். நம்ம ஹேட்ரிக் வின்னிங் இந்த மாதிரி 4 நாள் 5 நாள் தொடர்ந்துலாம் வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். அதனால் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. 861, 674, 677, 033, 254. பாருங்கள், அந்த 4 பேர் வருது. 497, 6 819, 343. ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும், தெரியணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து முன்னாடி பார்க்குறவங்க 2-3 வீடியோ போய் பாருங்கள், தெரியும். அந்த 343 எத்தனை இடத்துல நம்ம கொடுத்துருக்கோன்ட்டு. எப்பயுமே முன்னாடி 2 நாள் கொடுத்தது தான் இங்கே வரதுக்கான வாய்ப்பு. இன்னைக்கு ரிசல்ட் கம்மியாக தான் மேட்ச் ஆயிருக்கு அப்படின்றப்ப நம்ம 11ஆம் தேதி கெஸிங்கும் 10ஆம் தேதி கெஸிங்கும் அதனோட ஸ்க்ரீன்ஷாட்டும் வச்சு கம்பேர் பண்ணாவே கண்டிப்பாக நாளைக்கும் 3D தேடி தூக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6 342 ஒரு ரம்மி நம்பர், 456 ரம்மி நம்பர் கொடுத்துருக்கோம். 7 268, 408 ஃபாலோவிங் நம்பர். அதேமாதிரி 5 6 576. புரியுதுங்களா? ஒரு ரம்மி நம்பர் பேட்டர்னாக கொஞ்சம் இருக்குது. ஸோ நாளைக்கு மிஸ் நம்பரில் வரல அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க. 718, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த ஃபார்முலா என்ன ஃபார்முலான்னு பார்த்தீங்கன்னா 4 5ல் இருக்கிறது. சரிங்களா? ஃபஸ்ட்டு 1 2, அடுத்தது 2 3 4, அடுத்தது வந்து 5 6 ஃபார்முலா இருக்கக்கூடியது கொடுத்துருக்கோம். ஸோ 737 660 ஃபாலோயிங் நம்பர் நேற்றும் கொடுத்துருப்போம், எடுத்து கொடுத்துருக்கோம். 149 188. சரிங்களா? 988 வந்திருக்கு, 188 கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 722க்கும் ஒரு பயன் இருக்குது. சரிங்களா? பயன்படுத்திக்கோங்க. இந்த இடத்துல நான் போட்டுறேன். அதை தான் வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். 271 873 597 இன்னைக்கு அல்லது நாளைக்கு. இது ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. ஒரு 2 நாளில் இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். 2 டேஸில். சரிங்களா? 2 டேஸில் இந்த நம்பர் வரதுக்கான வாய்ப்பு அதிகம். அதனால் இதை 2 நாள் பயன்படுத்துங்க. சரிங்களா? முடிஞ்ச 2 நாள்லேயே வந்துடுங்க, கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. 766 ஃபாலோயிங் நம்பர் 990. சரிங்களா? அதேமாதிரி 502 431 கொடுத்துருக்குங்க. ஸோ இந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிறதுமா லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக ஃபேஸ்புக் நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். சரிங்களா? அதில் வந்து நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு, இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து 5 ஜோடி நம்பரும் நீங்கள் வந்து எம்சி கெஸிங்கும் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டிக்கு போகணும். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியுங்க. ஸோ அடுத்தது இது ஒரு 7 வரலாம். இப்படியே ஒரு பேட்டர்ன் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஒரு 4ஆம் நம்பர். சரிங்களா? இப்படி ஒரு 3 3ன்னு வரலாங்க. நம்ம ஷார்ட்கட் எடுத்து தான் நம்ம இதை கொடுக்குறோம். இல்லைன்னா வந்து ஒரு 5 5 பேர், இல்லைன்னா 7 7 பேர் கொடுத்துருக்கோம். 5 5 அது கூட ஒரு 9ஆம் நம்பர் போகலாம். இல்லைன்னா மீண்டும் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 7 தாங்க அதிகப்படியாக வருது. நான் 4ஆம் நம்பர் போகிறேங்க. சரிங்களா? இதுதாங்க ஷார்ட்கட். ஸோ இதில் கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.